மாளவிய யோகத்தை பார்க்கலாம். மாளவிய யோகம், மாளவிய யோகம். இந்த மாளவிய யோகம் என்பது சுக்கிரனால் நிகழக்கூடியது. அதாவது சுக்கிரன் ஸ்தான வலுவை எங்கெல்லாம் பெறுவார்? துலாத்தில் ஆட்சி பெறுவார், ரிஷபத்தில் ஆட்சி பெறுவார், உச்சமாக நீனத்தை அடைவார். அப்ப சுக்கிர பகவான் என்பவர் இந்த ஸ்தான வலுவை ராசி அல்லது லக்னத்திற்கு, ராசி அல்லது லக்னத்திற்கு 1 4 7 10 அமர்ந்தால், 1 4 7 10 அமர்ந்தால் இந்த ஜாதகருக்கு மாளவிய யோகம் உருவாகிறது. அதாவது ரிஷபமனை, துலாமனை, மீனமனை இந்த மூன்று வீடுகளில் ஏதேனும் ஒரு வீடானது ஜாதகருடைய ராசிக்கோ லக்னத்திற்கோ 1 4 7 10 அமர்ந்தால், 1 4 7 10 அமர்ந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகத்திற்கு மாளவிய யோகம் உருவாகிறது. இந்த 1 4 7 10 அமர்ந்து இது சுக்கிரனோடு ராகு கேதுகள் தொடர்பு கொண்டால் செயற்திறனை குறைக்கும், மாளவிய யோகத்தினுடைய வலுவை குறைக்கும். இப்ப இந்த மாளவிய யோகம் என்றது இந்த ஆட்சி உச்சம் பெற்ற சுக்கிரன் ராசிக்கோ லக்னத்திற்கோ 1 4 7 10 இருந்தா இது மாளவிய யோகம். இந்த யோகம் என்ன பண்ணும்? இந்த மாளவிய யோகம் சுக்கிரனுடைய காரகத்தை ஜாதகருக்கு திளைக்க செய்யும். சொகுசை அனுபவிக்கக்கூடிய நபரா இருப்பார். சுக்கிரன் வலுவாக இருந்தால் மிகப்பெரிய சொகுசு. சுக்கிரன் வலு குறைந்த, அதாவது எப்படி வலு பெற வேண்டும்? தசைநாதனுக்கு வலு பெறணும். நடக்கக்கூடிய தசைநாதனுக்கு சொகுசை அனுபவிக்கக்கூடிய நபரா இருப்பார். லக்ன வலுவை பொறுத்தும் சொகுசை அனுபவிப்பார், லக்ஸரிஸ் பொருட்களை அனுபவிப்பார், ஆடம்பரமான வசதி வாய்ப்புகளை அனுபவிப்பார். ஜாதகர் மகிழ்ச்சியான நபராக இருப்பார். தானும் மகிழ்ச்சியா இருக்கணும், பிறரும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். அதுபோல இல்லற வாழ்க்கையில் உள்ள சகல சுகங்களையும் அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். பொருள் சேர்க்கை ஏற்படும். சுக்கிரதசை வரும்போது சாதாரணமாக இருந்தவரை ஆடம்பர பொருட்களையும் ஆடம்பர பயன்பாட்டு பொருட்கள், வாகனங்களா இருக்கலாம், அல்லது கட்டக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்ஸா இருக்கலாம். நிறைய பேர் சுக்கிர மாளவிய யோகத்திலிருந்து சுக்கிரதசை நடக்கும் பொழுது பெரிய பெரிய கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஓனர்களா ஆவறதெல்லாம் இந்த சுக்கிரனுடைய செயல்திறன் தான். மகிழ்ச்சியை கொடுக்கிறது, இல்வாழ்க்கை சுகத்தை வெற்றி கொடுக்கிறது, பெண்களால் ஆதாயம் கொடுக்கிறது. பெண்ணா இருந்தாலும் பெண்ணால பெரும் ஆதாயத்தை கிடைக்கிறது. நல்ல சொத்துக்களையும் நிலபலங்களையும் தொழில் வளர்ச்சி ஏற்படுத்துறது, கலைத்துறை சார்ந்த ஈடுபாடுகளை ஏற்படுத்தி கொடுப்பது, காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் சார்ந்த ஈடுபாடுகளை ஏற்படுத்தி கொடுப்பது, இந்த அழகு சாதன துறைகளிலே இருப்பவர்கள், இந்த பியூட்டிஷியன் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த மாளவிய யோகம் இருக்கும். ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல ஏதேனும் ஒரு வகையில டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரியை ரன் பண்றவங்களா இருக்கலாம், கலை பொருட்களை விற்பவர்கள், இதெல்லாம் இந்த சுக்கிரன் தான். ஜாதகர் தானையும் மாளவிய யோகம் இருக்கிறவங்க இயல்பாகவே ஒரு அழகும் ஒரு கலைத்திறனும் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனா இந்த மாளவிய யோகத்தினுடைய வெளிப்பாட்டா சொகுசு பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் இல்வாழ்க்கை சுகங்களையும் ஒரு மகிழ்ச்சியை மட்டுமே ஜாதகர் அனுபவிப்பார். இதற்கான விதி, மாளவிய யோகத்திற்கு ஆட்சி பெற்ற அந்த சுக்கிரன் அல்லது உச்சம் பெற்ற சுக்கிரன் ராசிக்கோ லக்னத்திற்கோ 1 4 7 10 அமர்ந்தால் இந்த மாளவிய யோகம் ஏற்படுகிறது. இதுல ராகுக்கு எது தொடர்பு கொண்டார்னா அதுல தடை கிடைக்கிறது. இதுதான் மாளவிய யோகம். இதனுடைய வெளிப்பாடா ஜாதகருக்கு சொகு